Astro TV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சினால என்னென்ன அதிர்ஷ்டங்கள், என்னென்ன யோகங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். ஆங்கில தேதிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு நாட்கள் பாருங்க. ராசிக்கு நான்காம் இடத்துல உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் சனியினுடைய பார்வையில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த சுக்கிரன் ராசிக்கு நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்வதனால ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு பாருங்க, உங்கள் ராசிக்கு அதிபதியாக உள்ள சுக்கிர பகவான் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரையும் ஒரு இருபத்தாறு நாட்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் அமர்ந்து பத்தாம் அதிபதி சனியினுடைய பார்வையில் இருக்க போகிறார். இந்த காலம் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு அதிபதியை பத்தாம் அதிபதி பார்வையிடுகிறார். அப்போ பத்தாம் அதிபதி பார்வையிடுவதனால ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை தேடி காத்திருக்கிறவங்களுக்கு புது வேலை கிடைக்கும். அதே போல் குலதெய்வ பூஜை செய்யலாம். இந்த காலகட்டத்தில் கோயிலுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தால் அது செய்ய முடியும். அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதியை பத்தாம் அதிபதி பார்க்கறதுனால உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். உங்களுடைய திறமையை கண்டு மற்றவர்கள் வியந்து போவார்கள் அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல் பத்தாம் இடம் கர்ப்பஸ்தானம், உங்கள் ராசிக்கு அதிபதியை பார்க்குறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீண்ட காலம் குழந்தை பார்க்கும் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை தரிக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதியை அந்நிய கிரகமான சனி பகவான் பார்வையிடுவது பாருங்கள், அந்நியர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். சொந்த ஊரை விட்டு பாருங்கள் வேறு நாடு வேறு மாநிலம் இருக்கக்கூடியவங்களுக்கு பாருங்கள் நல்ல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். இப்போ வேறு ஜாதிக்காரர்கள் வேறு இனத்தவர்களால் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த காலகட்டத்தில் பாருங்கள், சொந்த நாட்டை விட்டு வெளிநாட்டில் இருப்பவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதியை சனி பகவான் பார்வையிடுவது உங்களுக்கு, அதாவது சுக்கிரன் சனி பார்வை பாருங்கள், உங்களுக்கு நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும், நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதியை பத்தாம் அதிபதி பார்க்கறது ஒரு மனசில் ஒரு புது தைரியத்தை கொடுக்கும். உங்களுக்கு உங்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல ஒரு ஈடுபாட்டை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் பாருங்கள், மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலம் ஒரு அதிர்ஷ்டமான காலம். இந்த சனியினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரனுக்கு விழுவதனால உடம்புல சின்ன அசதி, சோம்பல் இதெல்லாம் கொஞ்சம் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் விழிப்பாக போகணுங்க இந்த இருபத்தி ஆறு நாட்களும் ரிஷபராசிக்காரர்கள். அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதி நான்காம் இடத்தில் அமர்வதனால நான்காம் இட ஆதிபத்தியங்களும் பலம் பெறும் இந்த காலகட்டத்தில். பாருங்கள், சுக்கிரனுக்கு நான்காம் இடம் ஒரு வலுவான இடம். சுக்கிரன் நான்காம் இடத்துல திக்பலம் பெறுவார். அப்போ திக்பலம் பெற்ற சுக்கிரன் நான்காம் இடத்தில் அமர்ந்து சனியினுடைய பார்வை பெறுவதும் ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்ல முடியும்.
அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி நான்காம் இடத்தில் இருப்பது நான்காம் இட ஆதிபத்தியங்களும் பலம் பெறும். இந்த காலகட்டத்தில் சொத்து வகையில் பாருங்கள் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் இருப்பவங்களுக்கு பாருங்கள் நல்ல முன்னேற்றம் உண்டு. சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் இருக்கும். இந்த காலகட்டத்தில் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டுங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்வது இந்த காலகட்டம் ஒரு முன்னேற்றமான காலகட்டம். சுக்கிரன் சனி ரெண்டு பேரும் பாருங்கள் நட்பு கிரகங்கள், ஒருவருக்கு ஒருவர் பார்த்து கொள்வது சிறப்பு. இன்னும் சொல்ல போனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு முதல் தர யோகாதிபதியே சனி பகவான் தான். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதியே யோகாதிபதி சனி பகவான் பார்வையிடுவது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம் இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்கள். அதே போல் ரிஷபராசிக்காரர்களுக்கு பாருங்கள், ராசிக்குள்ள குரு பகவான் ஜென்ம குருவாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த ஜென்ம குரு காலகட்டத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணுங்க ரிஷபராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா ஜென்ம குரு காலகட்டத்தில் தான் நிறைய கஷ்டங்கள் ஒரு மனிதனுக்கு வந்து சேரும். பாருங்க, பழைய பாடலே என்ன சொல்லுதுன்னா, ஜென்மராமன் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும் ஜென்மகுரு காலகட்டத்தில் தான் ராமரே பாருங்க சீதையை பிரியும் நிலை ஏற்பட்டதாம். அவ்வளோ கஷ்டங்களை கொடுக்கும் இந்த ஜென்மகுரு காலகட்டத்தில். இன்னும் சொல்ல போனால் குரு பகவான் கௌரவக்காரகன். இந்த காலகட்டத்தில் கௌரவம் பார்க்கக்கூடாதுங்க ரிஷபராசிக்காரர்கள். அதாவது உங்களுக்கு உங்கள் வயதை விட குறைவான வயது உடையவர்கள் உங்களை ஏதாவது பேசுனா கூட இந்த காலகட்டத்தில் கண்டுகொள்ளக்கூடாது. உத்தியோக ரீதியாகவும் சரி, ஒரு வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, ஒரு வியாபாரம் பண்ணக்கூடிய இடத்துலையும் பாருங்கள், அதிகமாக இந்த காலகட்டத்தில் கௌரவம் பார்க்கக்கூடாதுங்க ரிஷபராசிக்காரர்கள். கௌரவம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இழப்பை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் வரையும் பாருங்கள் உங்களுக்கு ஜென்மக்குரு காலம் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்கள் ஜென்மக்குரு நடக்கிற வரையும் விழிப்பு தேவை அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவான் எட்டாம் அதிபதி. அப்போ எட்டாம் அதிபதி குரு பகவான் பாருங்கள் உங்கள் ராசிக்குள்ளே அமர்ந்து அந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் பாருங்கள் நான்காம் இடத்துல அமர்ந்து பத்தாம் அதிபதி சனி பகவான் பார்வையிடுகிறார். அதே குரு பகவான் உங்களுக்கு லாபாதிபதி. லாபாதிபதி அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் நான்காம் இடத்துல இருப்பதனால புது சொத்து இந்த காலகட்டத்தில் வாங்க முடியும் ரிஷபராசிக்காரர்கள். புதுசாக இடம் வாங்க முடியும், வீடு கட்ட முடியும், புதுசாக ஏதாவது ஒரு தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளை கூட கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அப்போ அசியா சொத்து சம்மந்தப்பட்ட யோகத்தை கொடுக்கும். ஒரு சிலர் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். ஏன் அப்படின்னா லாபத்துக்குடைய குரு பகவான் சுக்கிரன் வீட்டில் இருந்து அந்த சுக்கிரன் பாருங்க ராசிக்கு நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அதை பாருங்க யோகாதிபதி சனி பகவான் பார்வையிடுகிறார். உங்களுடைய உழைப்பினால் ஒரு உன்னதமான பலன்களை இந்த காலகட்டத்தில் அடைய போறீங்க ரிஷபராசிக்காரர்கள். அதே போல் செவ்வாய் பகவான் பாருங்க ராசிக்குள்ளே இருக்கிறார் ரிஷபராசிக்காரர்களுக்கு. செவ்வாய் ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி. ஏழாம் அதிபதி அமர்ந்த வீட்டுக்குடையவனை பத்தாம் அதிபதி பார்க்கிறார். உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு புது வேலை கிடைக்கும். ஏன் அப்படின்னா ஏழாம் அதிபதி உங்கள் வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்குள்ளே அமர்ந்து அந்த வீட்டுக்குடைய சுக்கிரனை பத்தாம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி பார்க்கிறார். அப்போ உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு புது வேலை கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கை துணைவர் வியாபாரத்தின் மூலம் அதிர்ஷ்டத்தை பெறுவார் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் வாழ்க்கை துணைவர், அதாவது ரிஷபராசி பெண்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணைவர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில்.
அப்போ நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நிலை அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் பன்னெண்டாம் அதிபதி பாருங்கள் செவ்வாய், அவர் ராசிக்குள்ளே அமர்ந்து அந்த வீட்டுக்குடையவனை பாருங்கள் சனி பகவான் பார்க்குறார். அப்போ சொத்தை ஏதாவது விற்கணும், ஒரு இடம் விற்கணும், ஒரு வண்டி வாகனம் விற்கணும், இதெல்லாம் பாருங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டம் தரும். நீண்ட காலமாக விற்காத பொருள்லாம் விற்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அப்போ வீடு கட்டி விற்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் உண்டுங்க. சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பொருள் விரயம், அதாவது நீங்கள் நீண்ட காலமாக இன்னும் சொல்ல போனால் நீண்ட காலமாக விற்காத பொருள்கள் இந்த காலகட்டத்தில் விற்குங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா விரையாதிபதி ராசிக்குள்ளே இருக்கிறார், அந்த வீட்டுக்குடையவனை யோகாதிபதி சனி பகவான் பார்க்குறார். அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, சொந்த தொழில் செய்யக்கூடியவங்கெல்லாம் நல்ல ஒரு வருமானத்தை இந்த காலகட்டத்தில் பார்க்க போகிறீங்க ரிஷபராசிக்காரர்கள். அதே போல் சனி பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு அதிபதிக்கு விழுவதனால இந்த காலகட்டத்தில் சிவன் வழிபாடு உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே போல் எல்லை தெய்வங்களுடைய வழிபாடு ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நல்ல இன்னும் சொல்ல போனால் நல்ல அலங்காரம் செய்யப்பட்ட அம்மன்களால் உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும் ரிஷபராசிக்காரர்கள். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதி நான்காம் இடத்துல அமர்ந்து அந்த சுக்கிரன் வீட்டில் பாருங்கள் உங்களுக்கு செவ்வாய் குரு சம்மந்தப்பட்டிருப்பது பாருங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், எதிர்பாராத யோகத்தை கொடுக்கும். ஏன் அப்படின்னா எட்டாம் அதிபதி பாருங்கள் குரு பகவான், அவர் வந்து ராசிக்குள்ளே இருந்து அந்த வீட்டுக்குடையவனை சனி பார்க்குறார். அப்போ எதிர்பாராத ஒரு திருப்புமுனை, எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது ரிஷபராசிக்காரர்களுக்கு. அப்போ ரிஷபராசிக்காரர்கள் எதிர்பார்த்தது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்குங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு குருட்டு அதிர்ஷ்டம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் பாருங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் அமர்ந்து யோகாதிபதி சனி பகவானுடைய பார்வையில் இருப்பது நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும் ரிஷபராசிக்காரர்கள். சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை தென்படும். அரசியல் இருப்பவங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். வயதானவர்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். உடம்புல சின்ன சின்ன அசதி இருந்தாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதே போல் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் பாருங்க ஒரு சில தடைகள் ஏற்பட்டாலும் தடைகளுக்கு பிறகு நல்ல ஒரு, ஏன்னா யோகாதிபதி சனி பகவான் பார்வையிடுவதனால நல்ல ஒரு கோர்ஸில் நீங்கள் சேர்ந்து படிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலம் ஒரு அதிர்ஷ்ட காலம். உங்கள் ராசிக்கு அதிபதியை ரிஷபராசிக்காரர்களுக்கு முதல் தர யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் பார்வையிடுவது, அதே போல் உங்கள் ராசிக்குள்ள லாபாதிபதி குரு பகவான் இருப்பது, இதெல்லாம் பாருங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில். கோச்சாரம் உங்களுக்கு இந்த காலகட்டம் வலுவாக இருப்பதனால எதையும் வெல்ல முடியும் ரிஷபராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில். என்ன ஒரு விஷயம்னா ரிஷபராசிக்காரர்கள் கௌரவம் பார்க்கக்கூடாதுங்க ராசிக்குள்ளே குரு இருக்கிற வரையும். அதாவது உங்கள் வேலை உங்கள் தொழில்னு நீங்கள் போயிட்டே இருக்கணும் லைனில். அது மாதிரி போனீங்கன்னா உங்களுக்கு எந்த கஷ்டமும் உங்களை அண்டாது அப்படின்னு சொல்ல முடியும் இந்த ஜென்மக்குரு காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.